ஹலோ நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பவானி மோட்டார்ஸ். நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் எக்ஸ்எல் ஹண்ட்ரடு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான், டிஎன் முப்பத்தாறு. பவானி சுற்றி இருக்கவங்களுக்கு இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டான வண்டி. இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். வண்டியோட கண்டிஷன் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கா நீட்டான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பால் லைன் பெயிண்ட் எல்லாமே பக்காவாக சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வச்சு ஓட்டாத வண்டி. நீங்கள் டேங்க்கு டூல் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராட்சு பெயிண்ட் போனது அந்த மாதிரி எதுவும் இருக்காது. இந்த வண்டியோட இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தெளிவாக இருக்குது. இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இன்ஜின் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபா. பவானி சுற்றி இருக்கவங்களுக்கு இந்த வண்டியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ரேட்டு தான். இந்த வண்டி நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த வண்டியை பற்றின மோர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியை நீங்கள் வாங்குறதுனால வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் எக்ஸ்எல் ஹண்ட்ரடு. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ் சிக்ஸ் மாடலு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இந்த வண்டியோட பால் லைன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டாக இருக்குது. இந்த வண்டியிலையும் பெயிண்ட் எல்லாமே நல்லா இருக்குது. வெயிட் வச்சு ஓட்டாத வண்டி. இந்த வண்டியோட இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இன்ஜினில் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நம்ம மெக்கானிக் அப்படிங்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வண்டியை நம்ம பார்த்திங்கன்னா பக்காவாக சர்வீஸ் பண்ணியாச்சு. ஜென்ரலாக ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் இருக்குது, அதை நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபா. இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்தாக தான் இருக்கும். இந்த வண்டி நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த வண்டியை பற்றின மோர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டி நீங்கள் வாங்குறதுனால வாங்கிக்கலாம். இப்போதைக்கு நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு எக்ஸ்எல் ஹண்ட்ரட் இருக்குது லேட்டஸ்ட்டாக. இது போய்ட்டு மேலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட் மீடியம் பட்ஜெட்டில் வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பயப்படாமல் நம்மக்கிட்ட வண்டி எடுக்கலாம். ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் சர்வீஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை போடுவோம். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு நீங்கள் எந்த செலவும் பண்ணுற மாதிரி இருக்காது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.